நம்ம நம்பிக்கைக்கு ஒரு காரியத்தை நாம் பிடித்து கொள்ள வேண்டும். அதான் சப்ஸ்டன்ஸ். ஒரு சப்ஸ்டன்ஸ் இருக்கணும். அப்போ தேவனுடைய வார்த்தை எவ்வளோ முக்கியம்? ஏன்னா தேவனுடைய வார்த்தை தான் நமக்கு அந்த வாக்கு தத்தங்களை வெளிப்படுத்துகிறது. உங்களுக்கு பைபிள் இல்லைன்னா உங்களுக்கு ஆண்டவர் என்ன செய்வார், என்ன செய்ய போகிறாருன்னு சொல்லி சொன்னதை நாம் என்னது கேட்க முடியாது, வாசிக்க முடியாது. அப்படி இருக்கும்பொழுது உங்களுக்கு உங்கள் விசுவாசத்துக்கு ஒரு காரியம் தேவையில்ல. ஹலோ, ஹீப்ரு லெவன் ஒன் என்ன சொல்லுது வாசிங்க. எபிரியர் பதினொன்று ஒன்று.
விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறது.
ஓகே, ரெண்டு காரியம். நம்பப்படுகிற நம்பப்படுகிற ஓகே நம்புகிற ஒரு காரியத்துடைய நிச்சயம். ஓகே, விசுவாசம். எதை நம்புறீங்க? எதை நம்புறீங்க? காணப்படாத காணப்படாதவைகளுடைய நிச்சயம், காணப்படாத காரியத்துடைய நிச்சயம். ஓகே ஓகே ஆங்கில பைபிள் யார் வச்சிருக்கா? வாசிங்க.
Now faith is the substance of things hoped for, the evidence of things not seen.
Okay, substance of things hoped for. Okay, substance of thing. Substance அப்படின்னா நம்பப்படுறதுக்கு, நம்ம நம்பிக்கைக்கு ஒரு காரியத்தை நாம் பிடித்து கொள்ள வேண்டும். அதான் சப்ஸ்டன்ஸ். ஒரு சப்ஸ்டன்ஸ் இருக்கணும், புரியுதா? ஒரு பொருள் நாம் பிடித்து கொள்றதுக்கு இருக்கணும், நம்மளுடைய நம்பிக்கையை சார்ந்திருப்பதுக்கு. அந்த அந்த பொருள் சொன்ன பார்த்தீங்களா, சப்ஸ்டன்ஸ் சொன்னா அதுதான் தேவனுடைய வார்த்தை, சத்தியம். அதனால தான் பைபிள் வாசிக்கணும். நம்பப்படுகிற காரியத்துடைய உறுதி. ஓகே, நம்பப்படுகிற காரியத்துடைய உறுதிக்கு, அந்த உறுதியை நான் பெற்றுக்கொள்றதுக்கு we need something to hold on. இப்போ நான் தொங்குறதுக்கு சும்மா அப்படி நான் காலை தூக்கிட்டு இப்படி உண்மையில் ஒரு கயிறு இருந்து அந்த கயிறு பிடிச்சிக்கிட்டுனா, இல்லை ஒரு ஒரு என்னாச்சும் ஒரு காரியம் உறுதியாக இருக்குது, நான் அதை பிடிச்சி மேலே ரெண்டு காலையும் ஆ அது மேலே குதிச்சு ரெண்டையும் பிடிச்சி அப்படி தொங்கிட்டு இருந்தேன்னா, அப்போ ஒரு பொருளை சார்ந்திருக்கேன் நான் நான் சார்ந்திருக்கேன். அப்போ அந்த இடத்துல அந்த வசனத்தை சத்தியத்தை பேசுது. அதனால தான் விசுவாசம் என்னது, நம்ம விசுவாசத்துக்கு ஒரு காரியம் தேவை, அதுதான் வார்த்தை. நம்ம விசுவாசத்துக்கு ஓகே, அந்த விசுவாசத்து மூலமாக அந்த நம்பிக்கையை நாம் பெற்றுக்கொள்றதுக்கு நமக்கு என்ன தேவை? வார்த்தை தேவை, சத்தியம் தேவை. அதான் சப்ஸ்டன், புரியுதுங்களா? சப்ஸ்டன்னா அது பொருள், ஆ பஹான் அப்படின்வாங்க. ஓகே, இது something that you need in order to believe.